பெண்களுக்கு பிடித்த பெட் எதுன்னு சொல்லிட்டு நான் சோஷியல் மீடியாவில் நிறையா சர்வே நடத்தினேன். அதில் வந்து ஐநூறு ஓட்டுக்கு மேலவே விழுந்திருந்தது. இதை வந்து நான் டாப் ஃபைவாக பிரிச்சிருக்கேன். அதில் ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறத பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஷாக் ஆயிடுவீங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறோம். நீங்கள் ஃபாலோ பண்ணலன்னா நம்ம சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. பெண்களுக்கு பிடித்த பெட்ஸில் வந்து அஞ்சாவது இடத்துல இருக்கிறது வந்து கலர் ஃபிஷ்ஷு. கலர் ஃபிஷ்ஷை வந்து ரொம்ப கம்மியான பெண்கள் தான் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. இது மேபி நிறைய பேருக்கு பிடிக்கலாம். ஆனால் வந்து மற்ற பெட்டை கம்பேர் பண்ணும்போது அதை விட இது கம்மி தான் சொல்லிட்டு இதை வந்து நிறைய பேர் சூஸ் பண்ணல. ஓட்டு வந்து இந்த கலர் ஃபிஷ்ஷுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் விழுந்திருக்குது. நாலாவது இடத்துல இருக்கிறது வந்து அதர்ஸ். அதர்ஸ்னு ஒரு ஆப்ஷன் போட்டு விட்டேன். அதர்ஸ்னால் வந்து இதில் நிறைய வரும். கலர் கோழி குஞ்சு வரும், ஆடு, மாடு, கோழி, அந்த மாதிரி இதில் வந்து நிறையா பெட்ஸ் வரும், அதர் பெட்ஸு. இது வந்து அதர்ஸில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் விழுந்தது ஓட்டு. நாலாவது இடத்துல இருக்குது அதர்ஸு. மூணாவது இடத்துல தான் பேர்ட்ஸே இருக்குது. நான் வந்து பேர்ட்ஸுக்காக தான் என்ன நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. எனக்கு நான் பேர்ட்ஸ் தான் அதிகமாக விரும்புவாங்கன்னு நினச்சேன். ஏன்னா இதில் டாக்கிங் பேர்ட்ஸ்லாம் போட்டு விட்டேன். டாக்கிங் பேர்ட்ஸ் தான் நிறைய பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு நினச்சா டாக்கிங் பேர்ட்ஸ் வந்து மூணாவது இடத்துல தான் இருக்குது. ரெண்டாவது இடத்துல என்ன பெட் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டாகு. டாகு தான் வந்து நிறைய பேர் சூஸ் பண்ணியிருக்காங்க. டாக் வந்து இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் கிட்ட வந்து டாகுக்கு தான் ஓட்டு விழுந்துருக்குது. முதல் இடத்துல இருக்கிற பெட்டு வேறு ஒன்றும் இல்லை, கேட்டு. எனக்கு வந்து முன்னாடியே தெரியும் கேட்டுக்கு தான் நிறையா ஓட்டு விழுன்ட்டு. ஏன்னா பெண்களுக்கு வந்து அதிகமாக நிறைய பெண்களுக்கு பிடிச்ச ஒரு பெட்டு வந்து கேட்டு தான். ஆனால் ஆண்களுக்கு வந்து இது அப்படியே ஆப்போசிட். ஆண்கள் யாருக்கும் மேக்ஸிமம் வந்து கேட்லாம் பிடிக்கவே பிடிக்காது.